மாமா, இந்த ஆளு ஜானி காலை உடைச்சிட்டான் மாமா.
டேய் நான் என்னடா? Sir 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 sir
ஏங்க, உங்க நாய் காலை தானே அவரு உடைச்சாரு.
சார்.
வேணும்னா எங்க நாய் காலை நீங்க உடைச்சுக்கோங்க.
உங்க நாய்க்கு காலெல்லாம் உடைச்சா சரிப்பட்டு வராது.
ஆமா சார், ஆமா சார்.
இதுக்கு என்ன பண்றேன் பாரு.
ஆ
உங்களால முடிஞ்சதை பண்ணுங்கடா. வாராஜா.
ஆ டேய் பாண்டி, நிஜமாவே டைகர் அவளை விட்டு போயிருச்சுடா. டைகர் நிஜமாவே நம்மள விட்டு போயிருச்சுடா பாண்டி. நீ காரு பங்களா வேண்டாம் பாண்டி. பாண்டி, இந்த மாதிரி வீடு காரு வாங்கலான்னு ஜோசியர் சொல்லி ஆறு மாசம் ஆச்சு. ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியலடா. ம்
அண்ணா, ஜோசியர் சொன்ன மாதிரி உன் டைம்.
டேய் பாண்டி, வெறுப்பேத்தாம வாடா, நானே நொந்து போயிருக்கேன்.
அண்ணா, நம்ம டைகர்ண்ணா.
என்ன பாண்டி? டேய், நம்ம டைகருக்கு வந்து வாழ போறா.
அண்ணா, நம்ம டைகரோட நேரம்.
நம்ம நாய்க்கு காரு பங்களா, நான் நடுத்தருல.
விடாதண்ணா, அவனை விடாத,
போய் கேட்டனடா, நீ எல்லாம் ஒரு ஜோசியரடா? நீ எவனுக்கா ஜோசியர் சொல்லுவியா?
விடாதண்ணா, சீக்கிரம் வாண்ணா,
மண்டையை உடைக்க விட மாட்டேன்டா.
வாண்ணா,
ஏய் அங்க பாரு. ஏய் நிறுத்துங்க.
அவனை விடாதண்ணா.
ஏய் நிறுத்துங்கப்பா. ஏய் நிறுத்துங்கப்பா.
விடுங்க என்ன, விடுங்க.
என்னப்பா பிரச்சனை? எதுக்குப்பா தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஆறு மாசமா நான் இவன் பேச்சு கேட்டேன், வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டேன்.
ஏன் சாமி இப்படி எல்லாம் ஊரை ஏமாத்துறீங்க?
ஏன் சாமி ஏன் சாமி இப்படிலாம் சொன்னீங்க?
நீங்களா இப்படி போய் ஜோசியம் சொன்னது?
நானா? நான் நாய்க்கு தானே ஜோசியம் சொன்னேன்.
டேங்கப்பா, டேய் கடிச்சா.
பொறுப்பா பொறுப்பா பொறுப்பா.
கொஞ்சம் அமைதியா இருப்பா, எதுக்குப்பா கோவப்படுற?
எதுக்கு தம்பி இந்த மாதிரி போலியான ஜோசியெல்லாம் நம்புறீங்க? எனக்கு தெரிஞ்சு குனியமுத்துல ஒரு அருமையான ஜோசியர் இருக்காரு. அவரை போய் பாருங்க, உங்க லைஃப்ல நல்லா வருவீங்க.
சீக்கிரம் பாருங்க மெக்கானிக், கூலண்ட் ஆயில் வாங்கிட்டு வந்தாச்சுங்க.
அப்போ கார் ரெடியாக இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு கால் மணி நேரத்தில் ரெடி பண்ணிடலாங்க.
அப்ப அதுக்குள்ள உன் ஆள் மேட்ரு என்னாச்சுன்னு சொல்ல. கீழே பாக்குறத பார்த்தா புட்டுக்குச்சு போல தெரியுது. அப்ப இருக்கா?
ம்.
சொல்லேன்பா.